ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். நம்மளுடைய ஷாம்பு முத்து ஸ்டி மன்னிக்கவும், நம்மளுடைய vairamuthu அவர்களை வந்து நம்ம suchithra பாடகி suchithra அவர்கள் தற்போது வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிறார். தற்போது ஒரு பாடலை vairamuthu அவர்களுக்கு டெடிகேட் பண்ணியிருக்காங்க. அந்த பாடலை கேட்டுட்டு வந்துருங்க.
Let's uh, let's try and recollect it. Muthu Muthu முத்துமா shampoo வைர முத்துமா, காமம் தலையின் உச்சமா, காமக்கலையின் உச்சமா, ஆயிரம் பாம்பு கொத்துமா, ஒற்றை ஷாம்பூவால் அந்த ஒற்றை ஷாம்பூவால் எனக்கு கவர் பண்ண ட்ரை பண்ண கேளபாடு. அப்புறம்.
கேட்டு வந்துட்டீங்களா? முத்து முத்து முத்தமா அப்படிங்கிற ஒரு பாடலை நம்ம vairamuthu அவர்களுக்காக ஆசையா suchithra பாடி ஒரு தரமான சம்பவம் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, vairamuthu அவர்களுடைய மற்றொரு வீடியோவும் இணையதளத்தில் வைரல் ஆயிட்டு இருக்கு. அந்த வீடியோவையும் பார்த்துவிட்டு வந்துடுங்க.
கொச்சையான சொற்கள்,
கொச்சையான
கொச்சையான சொற்கள்,
Smile is very nice. அது ரொம்ப பொருத்தமா.
கொச்சையான சொற்கள்
கொஞ்சம் செவி கேட்குதே.
கொஞ்சம் செய்தி,
Smile is very nice. அது ரொம்ப பொருத்தமா.
கொச்சையான சொற்கள்
கொஞ்சம் செவி கேட்குதே.
கொஞ்சம் செய்தி.
அந்த வீடியோவையும் பார்த்துருப்பீங்க. அதாவது ஒரு பாடகி பாடிக்கொண்டிருக்கிறாரு. பா ஒரு லேடி பாடகி தான் பாடிட்டு இருக்காங்க. அந்த ஒரு அந்த பாடல் பதிவின் போது, அதாவது அந்த வரிகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொச்சையான சொற்கள் கொஞ்சம் செவி கேட்குது அப்படிங்கிற வரிகள் அந்த பாடகி வந்து பாடிட்டு இருக்காங்க. அந்த பாடியை பாடிட்டு இருக்கும்போதே நம்ம vairamuthu அவர்கள் ஒரு சூப்பரான ஒரு வேர்டு சொல்றாரு. Your smile is very nice அப்படிங்கிற ஒரு வேர்டை சொல்லி அந்த பாடகியை ரசித்து கொண்டே இருக்காரு. இந்த வீடியோ தற்போது திடீரென வைரல் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு போட்டிருக்காங்க. முக்கியமாக suchithra அவர்கள் சொன்ன அந்த ஷாம்பு மேட்ருக்கு அப்புறம் தான் இந்த பாடலும் வைரல் ஆயிட்டு இருக்கு. சாரி, இந்த வீடியோவும் வைரல் ஆயிட்டு இருக்கு. அதாவது vairamuthu அவர்களுடைய வரிகளுக்கு கண்டிப்பாக நம்ம வந்து அந்த வரிகள் வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு பவர்ஃபுல்லான வரிகள், அதாவது அவர் டபுள் மீனிங்கில் எழுதியிருந்தாலுமே அது தவிர்க்க முடியாத பல பாட்டுகள் வந்து vairamuthu அவர்கள் தரமான பாட்டாக கொடுத்துருப்பாரு. எல்லா பாட்டுமே நல்லா இருக்கும். சில பாட்டுகள் வந்து டபுள் மீனிங்கில் இருக்கும், சாரி பல பாட்டுகள் டபுள் மீனிங்கில் இருக்கும். ஆனால் vairamuthu அவர்கள் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சர்ச்சைக்கு பஞ்சமே கிடையாது. பல பாடகிகள் vairamuthu அவர்கள் மீது புகார்கள் கூறியிருக்காங்க. தற்போது suchithra அவர்களுடைய அந்த ஷாம்பு மேட்ரு தான் வேற லெவலில் வைரல் ஆயிட்டு இருக்கு. அதாவது இந்த ஷாம்பு மேட்டரை பற்றி நீங்கள் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. vairamuthu அவர்கள் வந்து சுசித்ராவுக்கு இது போல் ஃபோன் பண்ணி நீங்கள் வீட்டுக்கு வாங்க, உங்களுக்கு பரிசு கொடுக்கணுன்ட்டு இருக்குன்னு சொல்லி வர வச்சிருக்காரு. suchithra பாட்டியோட போயிருக்காங்க. பாட்டி அவர்கள் அந்த suchithra அவர்களோட பாட்டி வந்து வைரமுத்துவை லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கின உடனே ஏதோ பரிசு கொடுக்குறீங்களா, பரிசு எங்க அப்படின்னு பின்னாடி போயிட்டு ஏதோ பேண்டின் ஷாம்பு பாட்டில் எடுத்து வந்து கையில் கொடுத்து இதாங்க பரிசுன்னு சொல்லி கிரேட் எஸ்கேப் ஆயிருக்கு நம்ம vairamuthu அவர்கள் அப்படிங்கிற ஒரு சம்பவத்தை suchithra அவர்கள் சொல்லி இணையதளம் முழுக்க நம்ம vairamuthu அவர்களை வந்து மரண கலாய் கலாய்ச்சி தெறிக்க விட்டுட்டு இருக்காங்க இணையதளவாசிகள். கண்டிப்பாக இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you friends. Vairamuthu அவர்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.